நாங்கள் ஐநூறாவது வீடியோக்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதில் க்ரீம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பீட்டுக்கு தேவைப்படும். அந்த பீட்டுக்கு வந்து புதுசு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா சொன்னாங்க.
ரூபா இல்லையே.
அதனாலேயே நாங்கள் அதை பண்ணல. நேற்று ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் இந்த பீட்டு கிடச்சிது, நூறுரூவாய்க்கு தான் வாங்கினோம். ஆனால் ஆன் ஆகலை. இதை நம்ம சரி பண்ண முடியுதான்னு பார்ப்போம். அது திருப்பி எடுத்து கொடு. ஆ ஃபஸ்ட்டு நம்ம கழட்டி பார்த்துக்குவோம். இது ஓடுதோ ஓடலையோ, ஆனால் உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கணும் ஒரு ஆசையாக இருக்குது. சரி, நம்ம ஃபேனை வாங்கிட்டு வந்துட்டோம்டா. உள்ள மோட்டரும் ஃபேனு தான்டா இருக்கு.
ஏய், இல்லடா, நல்லா பாக்கா.
இல்லை, நிறைய மெக்கானிசம் இருக்குன்னு உள்ள கழட்டி பார்த்தா உள்ள ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ரிமோட் காரில் இருக்க மாதிரி சின்ன மோட்டர் தான் இங்கே கொடுத்துருப்பாங்கன்னு நினச்சி பார்த்தா உள்ள நல்லா பவர்ஃபுல்லான மோட்டரே கொடுத்துருக்காங்க. அதோட கூலிங்க்கு ஃபேனும் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம கீழ் பக்கமாக கழட்டி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கோம். எதுவும் பெருசாக ரிப்பேர் ஆன மாதிரியே தெரியலையே.
இதான் பிஞ்சுக்கிறேன்.
இந்த அங்கனக்குள்ள ஒயர் மட்டும் கட்டாயிருக்கு. நம்ம அதை சால்ட்ரிங் பண்ணால் சரியாகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இதுதான் ஸ்பீடு கண்ட்ரோலரு. இதில் வந்து ஏழு மோடு இருக்குது. இதை நம்ம மாற்றும் போது இங்கனக்குள்ளே ஸ்பார்க் ஆகும். அதனால வந்து அந்த இடம் கருப்பாயிரும். நம்ம அதை க்ளீன் பண்ணி போடணும். ஃபஸ்ட்டு நம்ம சால்டிங் பண்ணிடுறோம். அடுத்து இதை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வயரும் கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி தெரியுது. இதையும் நம்ம சேஞ்ச் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மாட்டிடுவோம். அதனால் தண்ணி ஊற்றி கழுவியாச்சு. கொஞ்ச நேரம் காயட்டும். நம்ம இந்த வயரை மாட்டுவோம். இந்த கலட்டுறதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அமைக்கிட்டு இந்த என்ன சவுண்டு இப்போலாம் ஏது? இப்போ நம்ம போட்டு பார்ப்போம். அவ்வளோதான், வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன். நீ போய் அந்த சுற்றுவதை மட்டும் வாங்கிட்டு வா. இந்த ரெண்டு கம்பியும் வாங்கிட்டு வந்துட்டோம். இதை நம்ம மாட்டிக்குவோம். பச்சக். லைட்டாக ஃபுட் கலர் மட்டும் போட்டுட்டு நல்லா கலக்குதான்னு பார்த்துக்குவோம். பீட்ரு வாங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கம்மியான விலையில இருக்க பீட்டரே வாங்குங்க. இதுவே வந்து நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க.